Hi friends, this is from BALAMITH T N P S C Academy. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த வீக் ஃபுல்லாமே மேக்ஸ் தான் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம தமிழ் வந்து கொடுத்து முடிச்சிட்டோம். ஸோ தமிழ் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் நம்ம பார்த்தாலும் சைட் பை சைடாக தமிழே ரிவிஷன் பண்ணணும். ஸோ ரிவிஷனுக்காண்டி ரெடி பண்ணதான் இந்த வீடியோ. ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா தமிழ் வீடியோவும் நம்ம வந்து ஒவ்வொன்றா ரிவிஷன் கொடுப்போம். ஸோ நீங்கள் அதையும் வந்து படிச்சுக்கோங்க, சரிங்களா? தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிலபஸ் வைஸ் படிக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா கொஷின் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் சிலபஸ் வைஸ் தான் ஃப்ரேம் பண்ணுறாங்க. ஸோ நம்ம சிலபஸ் வைஸ் படித்தோன்னா நம்ம மேக்ஸிமம் எல்லா கொஷினுமே கவர் ஆகிரும். ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா நான் சிலபஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் வந்து கொடுத்துருப்போம். ஸ்கூல் புக்கில் இருக்கிற பிடிஎஃப் வந்து கொடுத்துருப்போம். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்லாம் எங்கெங்கே கவர் ஆகுதோ அது எல்லாமே நம்ம வந்து ஒரே பிடிஎஃபாக மெர்ஜ் பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பாருங்கள், சரிங்களா? டெலிகிராம்லேயே பார்த்தீங்கன்னா அதுக்கான பிடிஎஃப் நான் எல்லாமே கொடுத்துருப்பேன். பதினேழு கீழ்கணக்கு நூல்கள் சம்மந்தமாக எல்லா பிடிஎஃப்மே நான் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சு பதினேழு கீழ்கணக்கு நூல்கள் ஃபுல்லாமே படிங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா புக் பிடிஎஃப் இருக்காது. நம்ம பார்த்தீங்கன்னா லைன் பை லைனாக கொஸ்டின் எடுத்திருக்கோம். அதாவது இப்போ நாலடியாருன்னு இருக்குன்னா நாலடியார் எங்கெங்கே கவர் ஆகுது? சிக்ஸ்த்து நியூ, அதாவது சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் கவர் ஆகும், செவன்த்து நியூ புக்கில் கவர் ஆகும். ஸோ இந்த ரெண்டே ரெண்டு இடத்துல தான் நாலடியார் கவர் ஆகும். அந்த புக்கில் இருக்கிறது ப்ளஸ் extra இன்ஃபர்மேஷன் நான் லைன் பை லைனாக கொஸ்டின் வடிவில் எடுத்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ரிவிஷனுக்காண்டி தான், சரிங்களா? ஸோ இது இதுக்கும் நீங்கள் பிடிஎஃப் கேட்காதீங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ரிவிஷனுக்காண்டி ரெடி பண்ணாதான். ஆல்ரெடி நான் புக் பிடிஎஃப் கொடுத்துருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா லைன் பை லைன் கொஸ்டின் இருக்கும். ஸோ ஒரு வரி கூட விடாமல் நான் வந்து லைன் பை லைனாக கொஸ்டின் எடுத்திருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஜஸ்ட் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கப்பையோ இல்லை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கப்பையோ நீங்கள் ஒரு தடவை கேட்டாலே போதும், உங்களுக்கு வந்து இது வந்து மெமரி ஆயிரும், சரிங்களா? ஸோ படித்தவங்க இதில் இருக்க கொஸ்டின்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியுதான்றதை ரிவிஷன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் பேசிக் என்னன்னு பார்த்துருவோம், சரிங்களா? அந்த பதினெட்டு நூல்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைன் பை லைன் கொஸ்டின் பார்ப்போம், சரிங்களா? ஸோ அங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு பதினேழு கீழ்கணக்கு நூல்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வகைப்படும். ஸோ அந்த பதினெட்டு நூல்களை வந்து எப்படி பிரிப்பாங்கன்னா அறநூல்கள், அகநூல்கள், புறநூல்கள்னு சொல்லிட்டு எத்தனைனா மூணாக பிரிப்பாங்க, சரிங்களா? அந்த பதினெட்டு நூல்களை அறநூல்கள், அகநூல்கள், அற புறநூல்கள்னு சொல்லிட்டு மூணாக பிரிப்பாங்க. அறநூல்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று. அந்த மாதிரி அகநூல்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறு, சரிங்களா? புறநூல்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று. ஸோ இந்த மாதிரி தான் இதை பிரிப்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த இந்த மூன்றும் சேர்ந்தது தான் பதினெட்டு நூல்கள் நமக்கு கிடைக்கிது. ஸோ அதோட ஆசிரியர் மட்டும் நம்ம பார்த்துருவோம், சரிங்களா? ஏன்னா ஆசிரியர் வந்து அடிக்கடி கொஸ்டின் கேட்பாங்க. அதனால அந்த பதினெட்டு நூல்கள் என்ன, அதோட ஆசிரியர்கள் என்ன, யாருன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நாலடியார். நாலடியாரோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சமண முனிவர்கள். நாலடியாரோட ஆசிரியர் யாரு? சமண முனிவர்கள். நான்மணிக்கடிகையோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். நான்மணிக்கடிகையோட ஆசிரியர் யாரு? விளம்பி நாகனார். இன்னா நாற்பது. இன்னா நாற்பதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கபிலர்.
அடுத்து இனியவை நாற்பது. இனியவை நாற்பதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பூதஞ்சேந்தனார். இனியவை நாற்பதோட ஆசிரியர் யாரு? பூதஞ்சேந்தனார். அதுக்கடுத்து திரிகடுகம். திரிகடுகத்தோட ஆசிரியர் யாரு? நல்லாதனார். அதுக்கடுத்து ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவையோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருவாயின் முள்ளியார். ஆசாரக்கோவையோட ஆசிரியர் யாரு? பெருவாயின் முள்ளியார். பழமொழி. பழமொழியோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்றுறை அரையனார். பழமொழி நானூரோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்றுறை அரையனார். சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலத்தோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காரியாசான். அடுத்து ஏலாதி. ஏலாதியோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கனி மேதாவியார். திருக்குறள். திருக்குறளோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர். முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சியோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கூடலூர் கிழார். ஸோ இந்த பதினோரு நூல்களும் எதை சேர்ந்தவை? அறநூல்கள் அல்லது நீதி நூல்கள்னு சொல்லக்கூடிய நூல்களை சேர்ந்தவை. ஸோ அதுக்கடுத்து புறநூல்கள் பாருங்கள். புறநூல்கள் அதாவது புறநூல்கள் ஒரே ஒரு புறநூல் தான் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா களவழி நாற்பது. களவழி நாற்பது ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பொய்கையார். களவழி நாற்பதோட ஆசிரியர் யார்? பொய்கையார். அதுக்கடுத்து அகநூல்கள் ஆறு இருக்குது. ஸோ அதோட ஆசிரியர் பார்ப்போம். ஐந்திணை ஐம்பது. ஐந்திணை ஐம்பதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாறன் பொறையனார். ஐந்திணை எழுபதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மூவாதையார். திணைமொழி ஐம்பது. திணைமொழி ஐம்பதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணன் சேந்தனார். கார் நாற்பதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணன் கூத்தனார். கார் நாற்பதோட ஆசிரியர் யாரு? கண்ணன் கூத்தனார். திணைமாலை நூற்றி ஐம்பதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கனிமேதாவியார். ஐந்திணை அறுபது அல்லது கைநிலை. ஸோ கைநிலைக்கு இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐந்திணை அறுபது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. ஐந்திணை அறுபது என அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஸோ ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புல்லங்காடனார். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு பதினெட்டு நூல்கள் அதோட ஆசிரியர் பார்த்துட்டோம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்? நாலடியார் மட்டும் பார்க்க போகிறோம். சரிங்களா? அடுத்து ஒவ்வொரு பாட்டுமே, சரிங்களா, அந்த பதினெட்டு நூல்களுக்கான ஒவ்வொரு line by line கொஸ்டினும் ஒவ்வொரு வீடியோவாக வரும். ஸோ இந்த வீடியோ வந்து நல்லா காது கொடுத்து கேளுங்க. சரிங்களா? ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்டாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெமரி ஆயிரும். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இந்த நாலடியாருன்ற டாபிக் எங்கெங்கே கவர் ஆகுது? சிக்ஸ்த்து ஓல்டில் கவர் ஆகும். சரிங்களா? சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில், செவன்த்து நியூ புக்கில் கவர் ஆகும். ஃபஸ்ட்டு நியூ புக் பார்த்துருவோம். ஸோ இப்போ பார்க்க போகிறது செவன்த்து நியூ புக். சரிங்களா? ஸோ கொஸ்டின் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். அழியா செல்வம் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு? நாலடியார். ஸோ அழியா செல்வம்ன்றது எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலடியாரில் இடம்பெற்றிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கொஸ்டின், அழியா செல்வம் என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சமண முனிவர்கள். அழியா செல்வம் நூலின் ஆசிரியர்கள் ஆசிரியர் யாரு? சமண முனிவர்கள். நாலடியார் என்ற நூலின் ஆசிரியர் யாரு? சமண முனிவர்கள்.
அதுக்கடுத்து பாருங்கள், இந்த பாட்டு வந்து நாலே லைன் தான். நாலடியார்னே நாலடியார்னாலே நாலே லைன் தான். அதனால தான் இந்த பாட்டை நான் ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். ஸோ இந்த நாலு லைனுமே ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் இந்த நாலு லைனுமே நீங்கள் படிச்சுக்கிறது ரொம்ப நல்லது, சரிங்களா? வைப்புலி கோட்படா வாய்த்தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வல்வார் எச்சம் என ஒருவன் மக்கட் செய்வன விச்சை மற்று கல்வி. இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலடியார். ஸோ அது எதில் இருக்குது? நாலடி அழியா செல்வன்ற டா ஹெட்டிங்கில் நாலடியார்ன்ற நூலில் இது வந்து கவர் ஆகுது, சரிங்களா? அதுக்கடுத்து சொற்பொருள் பாருங்கள். சொற்பொருளில் வைப்புலினா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பொருள் சேமித்து வைக்கும் இடத்துக்கு பேர் தான் என்னது? வைப்புலி. கோட்படா, கோட்படாவோட பொருள் என்னன்னு பாருங்கள், ஒருவரால் கொல்லப்படாது. ஸோ அதுக்கடுத்து வாய்த்து ஈயின், வாய்த்து ஈயினோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாய்க்கும்படி கொடுத்தலும். அடுத்து விச்சைனா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கல்வி. ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதனால் இது வந்து நல்லா பார்த்துக்கோங்க, சரிங்களா? விச்சைனா என்னது? கல்வி. அதுக்கடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய முக்கியமான செல்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கல்வி தான். ஒருத்த ஒருத்தவங்க தன்னோட குழந்தைக்கு சேர்த்து வைக்க வேண்டிய முக்கியமான செல்வம் என்னது? கல்வி. நான் அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். நாலடியார் டேஸ் நூல்களில் ஒன்று, பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. நாலடியார் டேஸ் நூல்களில் ஒன்று, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. நாலடியார் என்னும் நூல் எத்தனை வெண்பாக்களால் ஆனது? நானூறு வெண்பாக்களால் ஆனது. நாலடியார் என்னும் நூல் எத்தனை வெண்பாக்களால் ஆனது? நானூறு வெண்பாக்களால் ஆனது. நாலடியாரின் வேறு பெயர்கள், நாலடியார் என்ற நூலின் வேறு பெயர்கள் என்னென்னா நாலடி நானூறு, வேளாண் வேதம். இது டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்குற கொஸ்டின். நாலடி நானூறு என அழைக்கப்படும் நூல் எதுன்னு சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க, சரிங்களா? ஸோ பத்தாவது கொஸ்டின் பாருங்கள், நான் அதை தான் எடுத்திருக்கேன். நாலடி நானூறு என அழைக்கப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலடியார். வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலடியார். நாலடியார் டேஸ் பகுப்புகளை கொண்டது. அறம், பொருள், இன்பம் என்னும் மூன்று பகுப்புகள், சரிங்களா? மூன்று பகுப்புகளை கொண்டது. திருக்குறளையும் இதே பகுப்புகள் தான் இருக்கும், சரிங்களா? அறம், பொருள், இன்பம்ன்ற மூன்று பகுப்புகளை கொண்டது. திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலடியார். திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படும் நூல் எது? நாலடியார். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பதினாலாவது கொஸ்டின், நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்னும் தொடர் மூலம் அறியப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலடியார். இந்த நாள் நாலும்னு இருக்கா, இந்த நாலுக்கு அர்த்தம் பார்த்தீங்கன்னா என்னதுன்னா நாலடியார். இது ஒரு தடவை டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. நாள் என்னும் சொல்லுக்குரிய நூல் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க, நாலடியார். சரிங்களா? வெள்ளத்தால் அழியாது வெந்தணனால் வேகாது வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தனிப்பாடல் திரட்டு. இது பார்த்தீங்கன்னா அந்த நாலடியாருன்ற அந்த செய்யுள் முடிஞ்சோடனே பாக்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த பாட்டை கூட கேட்கலாம். ஸோ அதனால் அந்த லைனையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட் ரெண்டு லைன் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? ஸோ இதையும் படிச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். வெள்ளத்தால் அழியாது வெந்தணலால் வேகாது வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? தனிப்பாடல் திரட்டு. ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், நாலடியாரில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நானூறு. ஸோ நாலடியாரில் மொத்தம் எத்தனை, அதாவது மொத்தம் எத்தனை பாடல் இருக்குன்னு கேட்டால் என்ன சொல்லணும்? நானூறு பாடல்கள் இருக்குது. ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், புக் பேக்கையும் நான் சேர்த்து கொடுத்துருக்கேன். கல்வியை போல் டேஸ் செல்வம் வேறில்லை, கேடில்லாத செல்வம் வேறில்லை, வாய்த்தீயின். ஸோ இதை எப்படி பிரிக்கலாம்னா வாய்த்து கூட்டல் ஈயின் பிரிக்கலாம். அடுத்து கேடில்லை, கேடில்லையை எப்படி பிரிக்கலாம்னு பாருங்கள், கேடு கூட்டல் இல்லைன்னு பிரிக்கலாம். அடுத்து எவன் கூட்டல் ஒருவன், இதை சேர்த்து எழுதணும்னா எப்படி எழுதலாம்னா எவன் ஒருவன் எழுதலாம். இன்னு ப்ளஸ் ஓ எப்படின்னா நோன் வந்துடும். சரிங்களா? எவன் ஒருவன் வந்துடும். அதுக்கடுத்து நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம் செய்தானும் சென்று கொழல் வேண்டும் செய்வினைக்கும் வாய்க்கால் அணையர் தொடர்பு. ஸோ இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து புக்கு ஓல்டு புக்கில் கவர் ஆகும். சரிங்களா? ஸோ இதிலிருந்து நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஓல்டு புக்கு. நம்ம செவன்த் நியூ வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இதிலிருந்து என்னது இருபத்தோராவது கொஸ்டின்லேருந்து ஓல்டு புக்கோட இன்ஃபர்மேஷன் இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ அந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? நாலடியார். ஸோ இந்த பாடல் வரியும் ரொம்ப முக்கியமானது. அதனால தான் அந்த இப்போ நாலே லைன் தானே இருக்குது. ஸோ நாலே லைனுமே படிச்சிருங்க. ஸோ அதனால அந்த பாடல் வரியை நான் ஃபுல்லாக கொடுத்துருப்பேன். சரிங்களா? மறுபடியும் சொல்கிறேன். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம் செய்தானும் சென்று கொள்ளல் வேண்டும் செய்விலைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. ஸோ இந்த என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? நாலடியார். ஸோ அதுக்கடுத்த கொஸ்டின் பாருங்கள். சொற்பொருள். ஈக்கால், ஈக்காலோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈயின் கால். அணியாரோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெருங்கி இருப்பர். அணியாரோட மீனிங் நெருங்கி இருப்பர். என்னாம்னா என்ன பயன் அர்த்தம். செய்மேன்ற சொல்லுக்கான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொலைவு. செய்னா என்னதுன்னா வயல். அணையார்னா போன்றோர். அணியார்னா நெருங்கி இருப்பர். அணையார்னா என்னதுன்னா போன்றோர். ஸோ ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்து படிச்சுக்கணும். ஸோ அதுக்கடுத்து பாருங்க, நன்கணியர். இதை பிரித்து எழுதுறோம்னா எப்படி எழுதலாம்னா நன்கு கூட்டல் அணியர்.
கா எப்படி பிரியும்? கூ கூட்டல் ஆன்னு சொல்லி பிரியும். சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்க, சங்க நூல்கள் எனப்படுபவை என்னதுன்னு பார்த்தீங்கன்னா எட்டு தொகையும் பத்து பாட்டும். சங்கம் மருவிய நூல்கள் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். சங்க நூல்கள்னா என்னது? எட்டு தொகையும் பத்து பாட்டும். ஸோ இதை வந்து பதினெண் மேற்கணக்கு நூல்கள்னு சொல்லுவோம். இதில் பார்த்தீங்கன்னா அடிகள் எல்லாமே அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தான் இதை வந்து மேற்கணக்கு நூல்கள்னு சொல்லுவோம். மேற்கணக்குனா என்னதுன்னா குறுகிய நூல்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? பதினெட்டு நூல்கள் குறுகிய, அதாவது குறுகிய அடிகளை உடைய பதினெட்டு நூல்கள்னு சொல்லி சொல்லுவோம். பதினெண் கீழ்கணக்குனா சாரி பதினெண் மேற்கணக்குனா கீழ்கணக்குனா குறுகியன்னு சொல்லி சொல்லுவோம். மேற்கணக்குனா பார்த்தீங்கன்னா பெரிய, அதாவது அதிக அளவு. சரிங்களா? அந்த மாதிரி சொல்லி சொல்லுவோம். அதுக்கடுத்து பாருங்கள், இருபத்தஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு டேஸ் என வழங்கப்படுகிறது. சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பை பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்னு சொல்லுவோம். குறுகிய அடிகளை உடையது. பதினெண் மேற்கணக்குனா நீண்ட அடிகளை உடையதுன்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? மேற்கணக்குனா நீண்ட அடிகளை உடைய நூல். ஸோ அடுத்து பாருங்க, பதினெண் என்பதற்கு டேஸ் என்பது பொருள், பதினெட்டு என்பது பொருள். சரிங்களா? அடுத்து இருபத்தேழாவது கொஸ்டின் பாருங்க. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பெரும்பாலானவை என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அறநூல்கள். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பெரும்பாலானவை என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அறநூல்களாக தான் இருக்கும். அறநூல்கள் அல்லது நீதி நூல்கள்னு சொல்லுவோம். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒன்று தான். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். ஸோ இதோட இருபத்தி ஏழு கொஸ்டினோட நமக்கு புக்கு இன்ஃபர்மேஷன் முடிஞ்சுச்சு. சரிங்களா? இருபத்தி எட்டாவது கொஸ்டின்லேருந்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து புக் ப்ளஸ் extra கொஸ்டின். சரிங்களா? இருபத்தி எட்டாவது கொஸ்டின்லேருந்து என்னது? extra கொஸ்டின், புக்கு கிடையாது, extra கொஸ்டின். இருபத்தி ஏழாவது கொஸ்டினோட நமக்கு புக்கு கம்ப்ளீட் ஆயிருச்சு. அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது எல்லாமே புக்கில் இல்லாத இன்ஃபர்மேஷன். ஸோ புக்கில் இல்லாத இன்ஃபர்மேஷனே நான் சேர்த்து கொடுச்சிட்டேன். ஸோ அப்போ அந்த ஒரு வீடியோ உங்களுக்கு போதும் நாலடியாரை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. நாலடியார்லேருந்து எந்த கொஸ்டின் கேட்டாலும் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து அட்டன் பண்ணிடலாம். சரிங்களா? நாலடியாரில் இதுக்கு மேலே கொஸ்டினே கிடையாது, நான் எல்லா கொஸ்டினுமே எடுத்து வச்சுட்டேன். ஸோ அடுத்து இருபது இருபத்தெட்டாவது கொஸ்டின் பாருங்கள். நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜிஇ போப். யார்? ஜிஇ போப். நாலடியார் என்ற நூலின் பாவகை என்னன்னு பார்த்தீங்கன்னா வெண்பா. அடுத்து முப்பதாவது கொஸ்டின், பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே ஒரு தொகை நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலடியார் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் இந்த கொஸ்டினும் கேட்டிருக்காங்க, ரொம்ப முக்கியமான கொஸ்டின். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே ஒரு தொகை நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலடியார். நாலடியாரை முப்பாலாக பகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தருமர். நாலடியார் என்ற நூலுக்கு உரை கண்டவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பதுமனாரும் தருமரும். நாலடியார் என்ற நூலுக்கு உரை கண்டவர்கள் யாரு? பதுமனாரும் தருமரும். நாலடியாரை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பதுமனார். நாலடியாரை தொகுத்தவர் யாரு? பதுமனார். இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நாலடியாருக்கு அதிகாரம் வகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் பதுமனார் தான். சரிங்களா? நாலடியாருக்கு அதிகாரம் வகுத்தவர் பதுமனார்.
முப்பத்தஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். நாலடியாரில் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பாலில் உள்ள எண்ணிக்கை எத்தனைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? நாலடியாரில் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு மூன்று பால்கள் இருக்குது. ஸோ அதோட எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அறத்துப்பாலோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா பதிமூன்று, பொருட்பாலில் இருபத்தி நான்கு அதிகாரம், இன்பத்துப்பாலில் மூன்று அதிகாரம். சரிங்களா? ஸோ இது வந்து என்னதுன்னா இந்த பதிமூன்று, இருபத்தி நாலு, மூன்றுன்றது என்னதுன்னா அதிகாரம். சரிங்களா? ஸோ பாடல்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது பாடல்கள், அதாவது அதிகாரத்திற்கு பத்து பாடல்கள் வீதம் மொத்தம் நானூறு பாடல்கள் வரும். சரிங்களா? கொஸ்டின் எப்படி கேட்குறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கைன்னு கேட்டால் பதிமூணு, இருபத்தி நாலு, இன்பத்துப்பால் மூன்று, மொத்தம் நாற்பதுன்னு போடணும். அதே இது நாலடியாரில் உள்ள அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பாலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கைன்னு கேட்டால் அறத்துப்பாலில் நூற்றி முப்பது, பொருட்பாலில் இரநூத்தி நாற்பது, இன்பத்துப்பாலில் முப்பது, மொத்தம் எவ்வளோனா நானூறு பாடல்கள் இருக்குதுன்னு சொல்லி போடணும். சரிங்களா? ரெண்டு கொஸ்டினுக்கும் ஒரே மாதிரி தான் வரும், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். அதிகாரங்களின் எண்ணிக்கை, பாடல்களின் எண்ணிக்கைன்னு டிஃப்ரென்ஸ் பார்த்து போடணும். ஸோ அடுத்து பாருங்கள், முப்பத்தி ஆறாவது கொஸ்டின். நாலடியாரில் உள்ள நாலடியாரில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? நாற்பது அதிகாரங்கள், பன்னிரெண்டு இயல்கள் இருக்குது. சரிங்களா? நாலடியாரில் எத்தனை அதிகாரங்கள் இருக்குது? நாற்பது அதிகாரங்கள். எத்தனை இயல்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு இயல்கள். நாலடியாரில் உள்ள முதல் இயல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த துறவரம். சரிங்களா? ஸோ இது மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. நாலடியாரில் உள்ள முதல் இயல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த துறவரம். சரிங்களா? நாலடியாரில் உள்ள முதல் இயல் துறவரம். அடுத்து நாலடியாரின் அடி எல்லை பார்த்தீங்கன்னா நான்கு அடி தான். நாலடியாரில் இருக்கக்கூடிய எல்லா பாடலுமே எத்தனை? நான்கு அடிகளில் தான் இருக்கும். சரிங்களா? ஸோ மொத்தமே எத்தனை கொஸ்டின்? முப்பத்தெட்டே கொஸ்டினை தான் நாலடியார். முப்பத்தெட்டே கொஸ்டினில் நாலடியாரை வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதை தவிர வேறு நாலடியாரில் கொஸ்டின் கேட்க வாய்ப்பே கிடையாது. நாலடியாரில் இருக்க எல்லா கொஸ்டினுமே நான் வந்து எடுத்து கொடுத்துட்டேன். சரிங்களா? ஸோ இதை வந்து ஒரு தடவை நீங்கள் வந்து காதால் கேட்டாலே போதும், மேக்ஸிமம் இந்த இதில் இருக்க எல்லா கொஸ்டினுமே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான்மணி கடிகை பார்ப்போம். சரிங்களா? ஃபஸ்ட்டு அந்த அறத்துப்பால் சாரி ஃபஸ்ட்டு அந்த அறநூல்களில் இருக்க அந்த பதினோரு நூல்களை நம்ம வரிசையாக பார்ப்போம். சரிங்களா? எல்லாத்துலேயுமே இத்தனை கொஸ்டின் தான் வரும்னு சொல்ல முடியாது, ஒரு இதில் கம்மியாகவும் இருக்கலாம். ஸோ அடுத்து பாருங்கள், நாலடியார் நான்மணி கடிகை இருக்குது. ஸோ நான்மணி கடிகை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நான்மணி கடிகையில் புக்கில் இருக்க எல்லா இன்ஃபர்மேஷனுமே உங்களுக்கு line by line கொஸ்டினாக நான் வந்து எடுத்து வந்து கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH T N P S C academy.